அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய தேசத்தினுடைய கலாச்சாரத்தின் பிரதிபிம்பமாக கருதப்படும் இலக்கியங்களுக்குள்ளே தலைமை நிலையில் வைத்து கொண்டாடப்படும் இதிகாசங்கள் இரண்டு. ஒன்று ராமகதை ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். இந்த இரண்டு இதிகாசங்களுக்கும் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்னவென்றால், இதிலே சொல்லப்படும் கதைமாந்தர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே இந்த இரண்டு நூல்களும் எழுதப்பட்டன. வால்மீகி முனிவர் தன்னுடைய ஆசிரமத்திலே ராமாயணத்தை எழுதி முடித்த பிறகு லவகுச்சர்கள் மூலமாக அந்த ராமக்கதை ராமனுடைய செவிகளுக்கு செல்லும்படியாய் செய்தார். ராமாயண காட்சிகள் ஒவ்வொன்றையும் அவர் கூற கூற ராமனே அதை கேட்டு அங்கீகரித்தான் என்ற சிறப்பு ராமாயணத்திற்கு உண்டு. ராமாயண காவியம் என்று எடுத்துக்கொண்டாலே தசரதருடைய கதையிலிருந்து தொடங்கி ராமராவண யுத்தம், சீதா பிராட்டியை ராமன் காத்து கொண்டு வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டு ஆட்சி செய்த கதை வரையிலும் பிரபலமாக நாம் எல்லோரும் அறிந்தது. வால்மீகி முனிவரும் கூட பாலகாண்டம் தொடங்கி யுத்த காண்டம் வரையிலும் ஆறு காண்டங்களின் மூலமாக பல நூறு சர்க்கங்களின் வழியே இந்த கதையைத்தான் பேசியிருப்பார். ஆனால் பட்டாபிஷேகம், சிறிது காலம் அரசாட்சி, அதற்கு பிறகு ராமகதையிலே என்ன நடந்தது? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஏழாவது காண்டமாக வைத்து கூறப்படும் உத்தர ராமாயணம் அல்லது உத்தர காண்டத்தை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் ராமகதையினுடைய நிறைவை பற்றி பேசக்கூடிய காட்சிகள் இருக்கும் பகுதி. அதில்தான் சீதா பிராட்டியார் வால்மீகி ஆசிரமத்திலே தங்கியிருந்த சிறப்பும், அப்போது கர்ப்பவதியாக இருந்த அந்த அம்மையாரின் கருவிலே தோன்றிய லவகுச்சர்களுடைய கதையும், ராமன் செய்த அஸ்வமேத யாகம் முதலியவற்றினுடைய சிறப்புகளும் பேசப்பட்டிருக்கும். அதற்கு நடுவே பல கிளைக்கதைகள் உண்டு. அதிலே மிக முக்கியமான ஒரு கதைத்தான் லவனாசுரன் என்ற அசுரனை பற்றிய கதை. அதைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். யார் இந்த லவனாசுரன்? இவனுடைய தந்தையார் மது மற்றும் தாயார் கும்பினி என்பவர்கள். இந்த மது என்ற அசுரன் அசுர பாரம்பரியத்தில் வந்தவன் ஆயினும் சிவபெருமானுடைய அடியானாக தன்னை அறிந்து கொண்டு நித்தியமும் திருநீறு தரித்து சிவபூஜை செய்து வரும் வழக்கத்தை உடையவன். அசுரயோனியிலே பிறந்திருந்தாலும் சிவபக்தி செய்ததின் விளைவாக இவன் மனம் பக்குவப்பட்டு உயிர்களை மதிக்கும் ஒரு நிலையிலே உத்தமனாக வாழ்ந்து வந்தான். இதனால் இவன் செய்த சிவபூஜையையும் தான தர்மங்களையும் அங்கீகரித்த சிவபெருமான் ஒரு நாள் இவன் முன்பாக தோன்றி இவனுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும் பொருட்டு தன்னுடைய சூலாயுதத்தை பரிசாக கொடுத்து மறைந்தார். அதை கைகொண்ட மது என்பவன் தன்னுடைய பலத்தின் காரணமாக மதுராபுரி என்ற பெயரிலே ஒரு நகரத்தை நிர்மாணம் செய்து அதில் தன் மனைவியோடு வசித்து வந்தான். அப்படி வசிக்கும் காலத்தில்தான் லவணன் என்ற ஒரு ஆண் பிள்ளையை பெற்றான்.
தந்தைக்கு மாறாக இந்த பிள்ளையோ ஹிம்சை செய்வதையே தனக்கு பால்ய பருவ விளையாட்டாக கொண்டிருந்தது. விலங்குகளை ஓடி துரத்திச் சென்று அடிப்பது, வேட்டையாடுவது, உடன் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு ஊறு விளைவிப்பது என்று சிறுவயது முதல் இவனுடைய அசுரகுணம் வெளிப்பட்ட வண்ணம் இருந்தது. வளர்ந்த இவன் தன்னுடைய தந்தையினுடைய சொத்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு தந்தையார் தாயார் காலத்திற்கு பிறகு அசுரனாகவே தன்னை நிலைநிறுத்திக் கொண்டான். வனத்திலே வாழக்கூடிய முனிவர்களை வேட்டையாடும் பொருட்டு அங்கே சென்று அவர்களை ஹிம்சிப்பதை தன்னுடைய பொழுதுபோக்காய் கொண்டிருந்தான். ராமராஜ்யமே நடந்தாலும் கூட இப்படியும் ஒரு அசுரன் இருக்கிறான் என்பதை பார்த்து பொறாத முனிவர்கள் ஒரு நாள் ராமனுடைய சபைக்கு வந்தார்கள். வந்தவர்கள் ராமனிடம் லவனாசுரனை பற்றி முறையிட்டார்கள். இதை கேட்ட ராமன், இதுவரையில் நான் கேட்டறியாத இந்த அசுரனுடைய தோற்றம், அவனுடைய பின்புலத்தை கூறுங்கள் என்று மிகவும் பணிவோடு கேட்டுக்கொண்டான். அந்த முனிவர்களும் லவனாசுரனுடைய விருத்தாந்தங்களை எல்லாம் அவனுடைய பூர்வோத்தரத்தை எல்லாம் எடுத்துச் சொல்லத் தொடங்கினார்கள். அவனுடைய அசுர பாரம்பரியத்தையும் தாய் தந்தையரை பற்றியும் சிவபெருமானிடமிருந்து பெற்ற அந்த திரிசூலமாகிற ஆயுதத்தின் தனித்தன்மையையும் தெரிவித்தார்கள். நிறைவாக, ராமா, உன்னுடைய குலத்திலேயே உனக்கு முன்பாக உதித்தவனான மாந்தாதா என்ற அரசனிடம் நாங்கள் முறையிட்ட போது அவரும் கூட இந்த லவனாசுரனை சம்ஹாரம் செய்ய யுத்தம் செய்ய புறப்பட்டார். ஆயினும் லவனாசுரன் கையிலே சிவபெருமானே கொடுத்த திரிசூலாயுதம் இருப்பதாலே அவனை சம்ஹரிப்பது இயலாத காரியம் என்று அறிந்து கொண்டு பின்வாங்கினார். இப்படி ஒரு சூழ்நிலையிலே இப்போது அவனுடைய அட்டகாசம் தாங்க முடியா நிலைக்கு வளர்ந்து விட்டது. அதனால் உடனடியாக நீ இதிலே தலையிட்டு எங்களுக்கு அமைதியை தேடித்தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். இதை கேட்ட ராமன் உடனடியாக தானே யுத்தத்திற்கு வருவதாக புறப்பட்டான். ஆனால் அவனை தடுத்து நிறுத்திய பரதன், அண்ணா, நீ ராவணன் முதலிய பெரிய அசுரர்களை எல்லாம் மிகவும் எளிமையான முறையிலே சம்ஹாரம் செய்தாய். அவர்களுக்கெல்லாம் மரணத்தை காண்பித்து கொடுத்தாய். லவனாசுரனோ அவர்களை விடவும் மிகவும் எளிமையானவன். உன்னுடைய வீரத்தன்மைக்கு லவனாசுரனோடு போரிடுவதெல்லாம் அழகல்ல என்று தடுத்து நிறுத்தி லவனாசுரனை சம்ஹாரம் செய்யும் பணியை என்னிடத்தே கொடுப்பாயாக என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட ராமனும், நல்லது, நீ போய் இந்த யுத்தத்தை நடத்தி வா என்று அனுமதி கொடுத்தார். பரதன் யுத்தத்திற்கு தயாராகும் செய்தியை அறிந்து கொண்ட சத்ருக்னனன் தான் போய் பரதனிடம், அண்ணா, இதுவரையிலும் நீங்களெல்லாம் உங்களுடைய பராக்கிரமத்தை காண்பித்து விட்டீர்கள். நான் இதுவரை எந்த யுத்தத்திலும் கலந்து கொள்ளா நிலையில் இருக்கிறேன். அதனால் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை எனக்கு நீ வழங்க வேண்டும் என்று கேட்டான். பரதனும் அதை ராமனிடம் தெரிவிக்க, நல்லது, நம்முடைய தம்பிமார்களிலே இளையவனான சத்ருக்னன் நம்முடைய நிலையிலிருந்து லவனாசுரனிடத்தே யுத்தம் செய்யச் செல்வது நல்ல யோசனைதான் என்று கருத்தில் கொண்டு சத்ருக்னனுக்கு சில உபதேசங்களை செய்து வைக்கத் தொடங்கினார். அதன்படி சத்ருக்னனுக்கு லவனாசுரனுடைய விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்லி அவனுடைய தாய் தந்தையரை பற்றி குறிப்பிட்டு அவன் கொண்டிருந்த சிவபக்தியின் காரணமாக இவன் தந்தையார் அடைந்த சிறப்புகளையும் கூறினார். அதோடு சேர்த்து சிவபெருமான் இவர் தந்தையாருக்கு வழங்கிய திரிசூல அஸ்திரத்தினுடைய சிறப்பை எடுத்துச் சொல்லி, அந்த அஸ்திரத்தை அவன் கையிலேந்தி இருக்கும் போது யாராலும் அவனை வெற்றி கொள்ள முடியாது, அதனால் நீ மிகவும் ஜாக்கிரதையாக யுத்தத்தை நடத்தி அவன் கையில் இருக்கும் திரிசூலாயுதத்தை எப்போது அவன் கீழே வைக்கிறானோ அதுதான் தருணம் என்று குறித்து கொண்டு அந்த நேரத்திலே இந்த வைஷ்ணவாஸ்திரத்தை பயன்படுத்தி, விஷ்ணு பகவான் நமக்கு கொடுத்த இந்த வைஷ்ணவாஸ்திரத்தை பயன்படுத்தி அவனை கொன்றுவிடலாம் என்று யோசனையும் கூறிவித்தார். சேனை பரிவாரங்களோடு யுத்தத்தை அறிவித்துவிட்டு லவனாசுரனை யுத்தகளத்தில் சந்திக்கச் சென்றான் சத்ருக்னன். ஒரு புறத்திலே சிவபெருமானுடைய திவ்யாயுதமான திரிசூலத்தை லவனாசுரன் தாங்கியிருக்கிறான். மற்றொரு புறத்திலே விஷ்ணுவினுடைய அம்சமான ராமனே கொடுத்த வைஷ்ணவாஸ்திரத்தை தாங்கி நின்றான் சத்ருக்னன். அதற்கும் முன்பாக தன்னுடைய படையிலே இருந்த படை வீரர்களை ஏவி லவனாசுரனிடத்தே போரிடும்படியாய் பணித்தார். இருபுறமும் இருந்த வீரர்களினுடைய மோதலாலே உலகமே ஸ்தம்பிக்கும்படியான ஆச்சரியங்கள் நிகழ்ந்தன. போர்க்களத்திலே பல நாள் தொடர்ந்து நடந்த இந்த யுத்தத்திலும் லவனாசுரனை யாராலும் நெருங்க முடியாத ஒரு கவச்சம் அவனை சுற்றி இருப்பதை அறிந்து கொண்டான் சத்ருக்னன். அந்த கவச்சமாக இருப்பது சிவபெருமான் அவனுக்கு கொடுத்த திரிசூலம்தான் என்பதை ராமன் கூறிய அந்த செய்தியாலே அறிந்து கொண்டான். சிவபெருமானுடைய அஸ்திரத்திற்கு இருக்கக்கூடிய வீரியம்தான் என்னே, நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் கூட அதற்கு ஈடாக முடியவில்லையே, இந்த ஆயுதங்களையெல்லாம் கொண்டு சிவபெருமானுடைய ஆயுதத்தை நாம் வெல்ல முடியவில்லை என்று அதன் தன்மையை அறிந்து கொண்டான் சத்ருக்னன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராமன் கூறியது போலே என்றாவது ஒரு நாள் யுத்தத்திற்கு நடுவே இவன் திரிசூலாயுதத்தை கீழே வைத்தான் என்றால் அந்த நேரத்தில் இவனை சம்ஹரித்து விடலாம் என்று காலம் பார்த்து காத்திருந்தான். சரியாக ஒரு நாள் சிவபூஜை செய்வதற்கான காலம் வந்தது. யுத்தம் நடந்து கொண்டே இருந்தாலும் அதற்கு நடுவே தவறாது எல்லா நாளும் இரண்டு வேளைகள் தவறாது சிவபூஜை செய்து வரும் வழக்கத்தை உடையவன் லவனாசுரன். என்ன நடந்தாலும் சிவபூஜையை கைவிடக்கூடாது என்பதை அறிந்தவனாய் பூஜை செய்யும் காலத்திலே ஆயுதம், கிரீடம், அஸ்திரம் முதலியவற்றை தாங்கியிருக்க கூடாது என்பது விதி. அதனால் எளிமையாக மானசீகமாக தான் தேர்தட்டில் நின்று கொண்டு செய்யும் சிவபூஜை காலத்திலே கையில் வைத்திருந்த திரிசூலத்தை அருகிலே வைத்துவிட்டு நொடிப்பொழுது கண்களை மூடி தியானித்து உள்ளுக்குள்ளே உரை பொருளாய் அந்தர்யாத்மாவாக இருக்கக்கூடிய சிவபெருமானை தியானித்தான் லவனாசுரன். அந்த காலகட்டத்தை சரியாக அந்த வினாடியை தனக்கான நேரமாக எடுத்துக்கொண்ட சத்ருக்னன் இதுதான் தருணம் என்று கணித்து அந்த நேரத்திலே வைஷ்ணவாஸ்திரம் என்று சொல்லப்படும் திருமாலால் அருளப்பட்ட அஸ்திரத்தை லவனாசுரன் பேரிலே பிரயோகித்தான். அந்த அஸ்திரமானது லவனாசுரனுடைய மார்பை பிளந்து அவனை கொன்று கீழே தள்ளியது.
திரிசூலாயுதத்தை தான் ஸ்பரிசித்துக் கொண்டு தன் கைகளிலே ஏந்தியிருந்த காலம் வரையிலும் எந்த ஒரு அஸ்திரமும் அவனை எதுவும் செய்ய முடியவில்லை. வைஷ்ணவ அஸ்திரமே ஆனாலும் சிவபெருமானுடைய திரிசூலத்தின் முன்பாக அந்த அஸ்திரம் பயனற்றதாய்த்தான் விழுந்தது. ஆனால் இந்த திரிசூலத்தினுடைய சிறப்பு அது ஒரு நொடிப்பொழுது அவன் பிரிந்த மாத்திரத்திலேயே மற்றோர் அஸ்திரத்திற்கு அவன் பலியானான் என்பதை அறிந்தும் கொண்டான் லவனாசுரன். சிவபெருமானுடைய ஆயுதத்தால் நமக்கு விளையக்கூடிய பாதுகாப்பு எத்தனை உயர்ந்தது என்பதை இந்த சரித்திரத்தின் மூலமாக ஆதிகவி நமக்கு தெரிவிக்கிறார். சத்ருக்னன் வென்ற களிப்பை ராமனிடத்தே சென்று பகிர்ந்து கொண்டான். ராமனோ, சத்ருக்னா, அயோத்தியா நகரத்திலே பிறந்து வளர்ந்த நீ இக்ஷ்வாகு குலத்தினுடைய தனித்துவமான வீரத்தன்மையின் வெளிப்பாடாய் லவனாசுரனை சம்ஹாரம் செய்து முடித்து அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்டதாயிருந்த அந்த மதுராபுரியாகிற நகரத்தை உன்னுடைய நகரமாக ஆக்கிக் கொண்டு அங்கேயே இருந்து நீ ஆட்சி செய்து வா என்று சத்ருக்னனுக்கு அறிவுரையும் கூறினார். அதன்படியே அண்ணன் சொல் தட்டாது கேட்பவனான சத்ருக்னன் பரதனிடமிருந்து அன்போடு கூடி விடைபெற்று கொண்டு லவணாசுரன் அதுவரையில் ஆட்சி செய்து வந்த மதுராபுரியாகிற அந்த நகரத்தை அடைந்து அங்கே அசுரர்களை களைந்து நல்ல தார்மீகமான ஒரு அரசை ஸ்தாபனம் செய்து பல ஆண்டுகள் அங்கேயே வாழ்ந்து வந்தான் என்று கூறப்படுகிறது. சைவாகமங்கள் சிவபெருமானுடைய தனித்துவமான சிறப்புகளை பேசும் போதெல்லாம் அஸ்திரத்தினுடைய சிறப்பை, இறைவனுடைய திரிசூலத்தின் சிறப்பை பேசுகின்றன. உதாரணத்திற்கு சிவபெருமானுடைய திருவுருவை தியானிப்பதும் அவருடைய கையிலேந்தி இருக்கும் அஸ்திரத்தை தியானிப்பதும் இரண்டும் ஒருவட்ட பொருளாய் பார்க்கப்படுகிறது. நாம் எப்போதும் வினை பயனாலே ஆபத்துகளால் சூழப்பட்டிருக்கிறோம். அந்த வினையின் வசத்தால் நாம் எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு சிறு ஆபத்தும் வாய்த்து விட்டால் அதை தாங்கிக் கொள்ளுவதற்கான சக்தியை உருயேற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கான பாதுகாப்பு அரணாகத்தான் சிவபெருமானுடைய அஸ்திரம் பார்க்கப்படுகிறது. பெருமான் கையில் இருக்கக்கூடிய திரிசூலத்தின் மூன்று இலைகள் போல் இருக்கும் கூர்மையான பகுதிகள் எல்லா விதமான குறைகளையும் களைந்து நமக்கு மங்களத்தை தரக்கூடியதின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அந்த திரிசூல அஸ்திரத்தை தான் நமக்கு பத்து திசையிலிருந்தும் காப்பாற்றும் ஆயுதமாக நம்மை சுற்றி நாம் நிறுத்தி கொண்டு, எட்டு திசை நம்மை சுற்றி இருப்பது, மேலே ஒன்பது, கீழே இருக்கக்கூடிய திசை பத்து, இந்த பத்து திசைக்குமான அஸ்திரமாய் அந்த பாதுகாப்பு வளையம் போலே ஒரு கூண்டு போலே அந்த அஸ்திரத்தை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். நாள்தோறும் சிவபூஜை செய்பவர்கள் தங்கள் பூஜையின் நிறைவிலே இந்த நிலையிலிருந்து கொண்டு சிவபெருமானுடைய அஸ்திரம் என்னை எல்லா திசையிலிருந்தும் பாதுகாக்கட்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டால் பெருமானுடைய அந்த அஸ்திர பலம் நம்மை எந்த திசையிலிருந்தும் வரக்கூடிய பிணிகளிடத்தே இருந்தும் கண் திருஷ்டி முதலியவற்றிலிருந்தும் பாதுகாத்து தரும்.
அந்த அஸ்திரமயமான கூண்டை நாம் மனதளவிலே தியானித்துக் கொண்டாலும் அது நமக்கு பாதுகாப்பாயிருந்து காத்து தரும். குறிப்பாக பிரயாணம் செய்யும் போதும், புதிய ஊர்களிலே சஞ்சரிக்கும் காலத்திலும், விடை தெரியாத இடங்களிலே சிக்கிக்கொள்ளும் போதும், இயற்கை சீற்றங்களால் இடர்படும் போதும் சிவபெருமானுடைய அஸ்திரத்தை, திரிசூலாயுதத்தை மனதிலே தியானித்துக் கொண்டால் அது நமக்குள்ளே ஒருவித பய உணர்ச்சியை தீர்த்து தைரியத்தை, ஸ்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சைவாகமங்கள் கூறக்கூடிய இந்த செய்தியின் அடிப்படையிலே ஆதிகவியான வால்மீகி ராமாயணத்திலே லவனாசுரனுடைய இந்த புராணத்தின் மூலமாக அந்த செய்தியை நமக்கு வழங்கியிருக்கிறார். இப்படி சிறப்பு வாய்ந்த அஸ்திர மந்திரத்தை லவனாசுரனுக்கு கூட பாதுகாப்பாய் இருந்த செய்தியை வால்மீகி சொல்ல இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் கேட்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.